வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். நேற்றைய தொடரில் வந்து அன்பு பற்றி பகுதியை ஒரு பகுதியை பார்த்தோம். இன்று வந்து அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துவது என்று, அதனால் என்ன பலன் என்றும் பார்க்க போகின்றோம். அதற்கு முன் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக கைகூடும். அன்பு என்றால் என்ன என்பதை அறிய வேண்டுமானால் நீ முதல்ல இறைவன் மீது அன்பு கொள்ள வேண்டும். அன்பு என்றால் என்னவென்று அறிய வாய்ப்புண்டு. நாம் தெய்வத்திடம் காட்டும் அன்பு அது வந்து நம்ம தெய்வத்தை வணங்குறோம், மனமுருகி பேசுகிறோம், நம்ம கஷ்டங்களை எல்லாம் தெய்வத்திடம் முறையிடுகின்றோம். அது வந்து ஒரு வித அன்பு தான். அவங்கள நம்புகிறோம், அந்த நம்பிக்கை வீண் போகாதுன்ட்டு நம்ம நம்பி நம்ம நம்பிக்கையோடு அவங்கக்கிட்ட நம்ம சொல்கிறோம், அதுவும் அன்பு தான். அதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, தெய்வத்திடம் நீ முதல்ல அன்பு வையே, அப்போ அந்த அன்பை பற்றி நீ புரிந்து கொள்வாய். நீ இறைவன் மீது அன்பு கொண்டால் படிப்படியாக அந்த அன்பு முயற்சியினால் மென்மேலும் இறைவனைப் போல் ஆவாய். அப்பொழுது உன்னால் இறைவனது அன்புடன் ஒன்றுபடவும் அது என்ன என்பதை அறியவும் முடியும், மற்றபடி முடியாது என்று சொல்கிறாங்க. ஸ்ரீ அன்னையின் வழிமுறையில் முக்கியமான ஒன்று அன்பு. குழந்தைகளிடம் அன்பு காண்பிக்கணும், மற்றவர்களிடம் அன்பு காண் காண்பிக்க வேண்டும். மெதுவாக பேசணும், சத்தமாக பேசக்கூடாது. அவங்க பேசுறது வந்து வாயில முணுமுணுக்கிற மாதிரி தான் கேட்கும். அவ்வளோ மென்மையாக ஸ்ரீ அன்னையை முழுமையாக வழிபடுறவங்க வந்து அவங்க குரல் வந்து அமைதியாக மெல்லி அந்த க காற்று எப்படி மென்மையாக அப்படியே வருது, அது நம்ம மேலே பட்டாதானே தெரியும். அது போல் குரலும் மென்மையாக தான் பேசுவாங்க. அங்கே ஆசிரமத்தில் கூட பார்த்திங்கன்னா ஆசிரம ஊழியர்கள் கூட அவங்க பேசுகிறது மெதுவாக காற்றுக்குள்ளே வர மாதிரி தான் வரும், சத்தமாக பேச மாட்டாங்க. அது அன்னையின் ஸ்ரீ அன்னையின் வழி. அவங்க வந்து அன்பாக மென்மையாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்களுக்கு இடையே உள்ள அன்பு அது அது எந்த அன்பாக இருந்த போதிலும் எப்போதும் அஞ்ஞானம் நிறைந்ததாய் புரிந்து கொள்ளும் சக்தியற்றதாய் பலவீனமுடையதாய் பயங்கரமான பிரிவு உணர்ச்சி உடையதாய்த்தான் இருக்கவே முடியும். இது எப்படி இருக்கிறதென்றால், ஒருவன் ஓர் ஈடு இணையற்ற ஜோதியின் சந்நிதான சந்நிதானத்தில் இருக்க விரும்புகிறான். ஆனால் முதல் காரியமாக அவன் தனக்கு அந்த ஜோதிக்கும் இடையே ஒன்று, இரண்டு, மூன்று என்று பல திரைகளை போடுகிறான். பிறகு ஜோதியின் முழு தரிசனமும் கிடைக்கவில்லை. ஏதோ மங்கலாகத்தான் தெரிந்தது. இது ஏன் என்று ஆச்சரியப்படுகிறான். அதே போன்றதுதான் மனித அன்பின் விஷயமும். அவன் செய்ய வேண்டிய முதல் வேலை எல்லா திசைகளையும் நீக்கிவிட்டு நேரே சென்று ஜோதியின் முன் நிற்பதுதான். அப்பொழுதே அந்த ஜோதி என்ன என்பது அவனுக்கு தெரியும். மாறாக நீ உனக்கும் அதற்கும் இடையில் திரைக்கு மேல் திரையாக போட்டுக்கொண்டால் நீ ஒருபோதும் அதை பார்க்க முடியாது. அங்கே ஏதோ இருக்கிறது என்பது போல ஒரு மங்களமான மங்கலான மங்கலான உணர்ச்சி ஏற்படும், அவ்வளவுதான் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. ஜோதின்றது அந்த விளக்கில் எரியும் தீபம். அதை நேராக நம்ம பார்த்தோம்னா கரெக்டாக ஜோதி வந்து தெரியும். நம் முன்னே பல திரைகள் போட்டு அதை பார்க்கும் பொழுது மங்கலாக தான் தெரியும் என்று ஸ்ரீ அன்னை சொல்றார். இறைவனிடம் அன்பு உள்ளது. இறைவனதன் அன்பு எப்போதும் அதன் முழு தீவிரத்தோடே மகா வல்லமையுடனும் சக்தியாக இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் பெரும்பான்மை மக்கள் தொன்று தொ தொன்னூற்றொன்பது சதவீதம் பேர் ஒன்றுமே உணர்வதில்லை. அவர்கள் உணரக்கூடியது முற்றிலும் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பொறுத்ததாகவே அவர்களுடைய ஏற்றுக்கொள்ளும் திறனின் அளவிற்கே இருக்கும். உதாரணமா, இறைவனோட அன்பு அலைவீசிக் கொண்டிருக்கும் சூழலில் நீ மூழ்கி இருப்பதாக கற்பனை செய்து கொள். ஆனால் நீ அதை சிறிதும் உணரவில்லை. சில சமயங்களில் மிக ஆர்வமாக ஏதோ ஒன்று இருப்பதாக ஓர் உணர்வு ஏற்படுகின்றது. அப்பொழுது நீ இறைவனது அன்பு என்னிடம் வந்தது என்று சொல்கிறாய். என்ன வேடிக்கை! நடந்தது என்னவென்றால், என்ன காரணத்தினாலோ நீ கடுகளவு திறந்திருந்தாய். அதனால் அது இருப்பதை உணர்ந்தாய். ஆனால் இறைவனது உணர்வைப் போலவே அன்பும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அது எப்பொழுதும் முழு தீவிரத்தோடு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. மாற்றம் ஏதும் இல்லை. ஆனால் நீ அதை உணராதிருக்கின்றாய். அல்லது எப்போதோ ஒரு கால் சிறிதளவு உணர்கின்றாய். திடீரென்று நல்ல உணர்வு நிலையில் இருக்கின்றாய். அப்பொழுது ஏதோ உணர்கின்றாய். இறைவனது உணர்வும் இறைவனது அன்பும் என் பக்கம் திரும்பியுள்ளது, என்னிடம் வந்துள்ளன என்கிறார்.
என்கின்றாய். உண்மை அது அன்று. உன்னிடம் சிறிதளவு, மிக சிறிதளவு, ஒரு குண்டூசி தலை அளவு திறவு கொன்று ஏற்பட்டது. இறைவனது சக்தி உன்னுள் பாய்ந்தது. அது இயற்கைதான். ஏனென்றால் அது இயக்கமுடைய சூழல். ஆகவே அதை ஏற்கக்கூடிய வாய்ப்பை ஏற்றவுடனே அதை ஏற்க முடிகிறது. எல்லா தெய்வீக சம் சம்பத்துகள் விஷயமும் இப்படிதான். அவை எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. நீதான் அவற்றை பெற்றுக்கொள்வதில்லை. நீ மூடி இருக்கின்றாய், வழி அடைக்கப்பட்டு போயிருக்கிறது. பெரும்பாலும் நீ வேறு வேறவற்றிலெல்லாமோ கவனம் செலுத்துகிறாய், வேறு எல்லாவற்றிலும் கவனம் செலுத்துகிறாய். மிக பெரும் பகுதி நேரம் உன்னை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கிறாய். நீ உன்னை நிரப்பிக் கொண்டிருந்தால் வேறு எதற்கு அங்கு இடமில்லாமல் போகிறது. நீ மிக தீவிரமாக சிரிக்கின்றாய், வேறு விஷயங்களில் மூழ்கி இருக்கின்றாய், வேறு ப பலவற்றால் நீ நிரம்பிக் கொண்டு போயிருக்கின்றாய். இறைவனுக்கு அங்கே இடமே இல்லை, ஆனால் அவன் இருந்து கொண்டுதான் இருக்கிறான் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. ரொம்ப அற்புதமான பதிவு. இறைவனை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், இறைவனை வழிபடுறோம். சிலவங்க வழிபடுறதோடு அப்படியே நிறு விட்டுட்டு மா அவங்க வீட்டில் அன்றாட வேலைகளை செய்வாங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே அவங்க மனசில் இருக்கும், நினைவுகளை இருக்கும். இறைவனை நினைக்க மறுபடியும் நான் அவங்களுக்கு நேரம் இருக்காது. எப்போ தோணுதோ அப்போ தான் நினைப்பாங்க. அதுதான் கூடாது. அன்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் இறைவன் இருக்கின்றான். நாம் எப்போ அழைப்போம்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காரு. நம்ம கூப்பிட்டதும் ஓடி வந்துடுவார். ஆனால் நமக்கு ஏதுங்க நினைக்கிறதுக்கு நேரம்? நமக்கு வந்து பல விதத்தில் எண்ணங்கள் இருக்கும், பல விஷயங்களை பற்றி நினைப்போமே தவிர இறைவனை அப்படியே நின்று ரெண்டு செகண்ட் பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு வர்றதோடு முடிஞ்சது வேலை. அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் இருக்குது, மற்ற எண்ணங்கள் இருக்குது, மற்ற நினைவுகள் இருக்குது. அப்போது இறைவன் அந்த இடத்துல வந்து அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. இறைவன் இருக்கிறார், அழைத்தால் வருவார். அன்பாக இருக்கும் இடத்தில் இறைவன் நிலைத்திருப்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.